இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உருளைக்கிழங்கும் பன்னீரும் வச்சு ஒரு போண்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பன்னீர் எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. வேக வேக வச்ச உருளைக்கிழங்கு என்ன ஆகிடும்னா ரொம்ப சூடாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. இது போல் இந்த டிப்ஸ் பயன்படுத்தி உருக்குங்க. இது மாதிரி வச்சு அமுக்கி விட்டிங்கன்னா தோல் மேலே இருக்கும், உருளைக்கிழங்கு கீழே போயிடும். ஈஸியாக நம்ம உருளைக்கிழங்கு சீக்கிரமாகவும் உரித்து வச்சிடலாம். உருளைக்கிழங்கு உரிச்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் விட்டு அதில் கடுகு, ஜீரகம் போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. தாளிச்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. இதில் வந்து நான் பன்னீர் சேர்க்க போகிறேன். பன்னீர் சேர்த்தா ரொம்ப ஹெல்த்தியும் கூட, குட்டி பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு ஜவு ஜவுன்னு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு வந்து அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச மசாலாவை இது மேலே குட்டி குட்டியாக ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடலை மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு அரை கப்பு, மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு போட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உருட்டி வச்ச அந்த போண்டாக்கு உருட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதில் நினச்சி நினச்சி போட்டு எடுத்தால் போண்டா ரெடி ஆகிடும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.